என்ன பவித்ரா, என்ன சொல்றாங்க இவங்க?
இல்லம்மா, ஒன்றும் இல்ல.
இல்லையே, இவ கொஞ்சம் திமிரா பேசுன மாதிரி தெரிஞ்சுது.
திமிரா நான் ஏன் பேசுறேன்? என் பொண்ணு வாழ்க்கை நாசமா போயிடுமேன்னு நான் பேசுறேன்.
எதுக்கு நாசமா போயிடும்னு நினைக்கிற?
உங்க பேத்தி தாலி அறுத்தவ காலங்காத்தால தெருவுல நடந்து வரலாமா?
ஏமா பவித்ரா மட்டுமா விதவ? நானும் விதவதான், எங்க அம்மாவும் விதவதான். இப்ப நாங்க 3 பேரும் உன் பொண்ணு முன்னாடி வரோம், நீ என்ன பண்ணுவ?
அம்மா பேசுனது தப்புதான் ஆண்டி, மன்னிச்சிடுங்க.
பல வருஷமா பழகிட்டு இருந்ததுனால விடுறேன்.
விடுங்கம்மா, அவங்க மனசை காயப்படுத்த வேண்டாம்.
மூட நம்பிக்கை கட்டிக்கிட்டு வாழறா, அடுத்தவ மனசு இவ காயப்படுத்துறா, நாம இவ மனசை காயப்படுத்த கூடாதா?
உன் மகளை தெருவுல கூட்டிட்டு வர்றப்போ வேற யாரும் எதிரில் வரக்கூடாதா?
ஏமா நீங்க பெரியவங்க தானே, உங்களுக்கு சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் தெரியாதுங்களா?
ஏண்டி அறிவு கெட்டவளே, விதவ கோலத்தை பவித்ரா என்னமோ விரும்பி ஏத்துக்கிட்ட மாதிரி பேசுற. சாஸ்திரமும் சம்பிரதாயமும் அடுத்தவங்கள காயப்படுத்துறதுக்கு இல்ல.
உன் மக நிறைஞ்ச தாலியோட இருக்கான்னு சொன்னியே, முதல்ல அதுக்கு காரணம் யாருன்னு தெரியுமா?
நாங்க தான் மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம்.
உன் மக கிட்ட கேளு, யாரு காரணம்னு அவ சொல்லுவா.
ஏய், யாரே காரணம்?
பவித்ரா அக்காதாம்மா காரணம்.
வரதட்சணை விஷயத்துல உன் பொண்ணு அவங்க வேண்டான்னு சொல்ல இருந்தப்போ உன் பொண்ணு வந்து பவித்ரா கிட்ட அழுதா. பவித்ரா அந்த மாப்பிள்ளைய கூப்பிட்டு பேசி மனச மாத்தி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சா. பவித்ரா இல்லைன்னா உன் பொண்ணு முத்தன கத்திரிக்காயா உன் வீட்டுக்குள்ளேயே தான் கிடந்திருப்பா.
உண்மைதாம்மா, மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. மாப்பிள்ளை வீட்டுல 5 பவுன் கூடுதலா கேட்டதுனால கல்யாணம் நின்னு போயிடுமோன்னு நினைச்சு நான் தாம்மா அக்கா கிட்ட போய் கேட்டேன்.
உன் பொண்ணுக்கு நீ எத்தனை பவுன் போட்ட?
25 பவுனு.
எத்தனை பவுன் கேட்டாங்க?
30 பவுன் கேட்டாங்க.
நீ 25 பவுன் தானே போட்ட. மேற்கொண்டு 5 பவுன் போட்டு உன் பொண்ணு ஆசைப்பட்டவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தது எங்க பவித்ரா.
பவித்ரா, என்ன மன்னிச்சிருமா,
அம்மா
என்ன மன்னிச்சிருமா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா.
பரவாயில்ல, இப்படியெல்லாம் பேசாதீங்க. இந்த விஷயத்த வெளியே சொல்லாதீங்கன்னு சொல்லியிருந்தேன், இப்ப தேவையில்லாம சொல்ல வேண்டியதா போச்சு.
உன் மகளுக்கு வாழ்க்கைங்கிற வரம் கொடுத்த சாமி எங்க பவித்ரா.
சாஸ்திரம் சம்பிரதாயங்கிற பேர்ல அடுத்தவங்க மனசை காயப்படுத்தாதீங்க.
அம்மா பேசினதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்க்கா.
தெரியாம செய்யற தப்புக்கு மன்னிப்பு இருக்குமா? நான் தப்பாவே நினைக்கல, நீங்க போயிட்டு வாங்க.
பவித்ரா, என்ன மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுமா.
இனிமே யார் மனசையும் நோகடிக்காம இருங்க, அதுவே எனக்கு போதும்.
வரேம்மா,
ம்.
வரேம்மா, வரேன்க்கா.
வரேங்க, வாடி போலாம்.
பவி, அவங்க ரொம்ப பேசி உன் மனச காயப்படுத்திட்டாங்களா?
இல்ல பாட்டி, நான் ஒரு விதவைங்கிறத மறந்துட்டேன். அதை அவங்க ஞாபகப்படுத்திட்டு போறாங்க.
சேச்சே, அவங்க சொன்னதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத. நீ வாமா, வா.
வா.
நான் மட்டும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க மாட்டேனாப்பா? எதுக்கு நீங்களும் துணைக்கு வரேன்னு சொல்லிட்டு சிரமப்படுறீங்க?
உனக்கு தேவையில்லாத தொந்தரவு வரக்கூடாதுல்ல.
நான் சமாளிச்சுக்க மாட்டேனாப்பா?
இல்லம்மா, இன்னைக்கு பசங்க கிட்ட பொறுமை இல்ல. அவன் லவ் பண்ற பொண்ணு அவனை லவ் பண்ணலைன்னா சட்டுன்னு கொலை பண்ற அளவுக்கு போயிடுறானுங்க. சமீபத்துல அப்படி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
ஏன்பா அதே மாதிரி எனக்கும் நடந்துடும்னு பயப்படுறீங்களா?
நடக்க கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிறம்மா. ஆனா உன்னை ஒருத்த ஃபாலோ பண்றான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாமளும் எச்சரிக்கையா நடந்துக்கிறது நல்லது தானே?
அதுவும் சரிதான்ப்பா. அம்மா, நீங்க ஏதோ வாங்கணும்னு சொன்னீங்களே.
ஆமாம்மா, வீட்டில் 40 வாட்ஸ் டியூப் லைட்டுக்கு பதிலா 18 வாட்ஸ் LED போட்டா கரண்ட் மிச்சமாகும்ல.
ஆமா.
அந்த லைட் ரெண்டு வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நீ இங்கேயே கொஞ்சம் ஓரமாயிரு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிப்பா, நான் இங்கே வெயிட் பண்றேன், நீங்க போயிட்டு வாங்க.
சரிம்மா.
ம்.
வந்து தொலைஞ்சிட்டானா இவனை? சௌமியா கைய புடிச்சுக்கிட்டு இருக்கிற அவனோட கைய உடைச்சு போட்டுறான் பாரு.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
இருக்கட்டுங்க,
நான் செல்போன் பார்த்துக்கிட்டே நடந்ததுனால.
பரவாயில்ல, அந்த பக்கம் போங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அதை தடுக்க வேண்டியது என் கடமை தானே.
ஏண்டா உன் இம்சையில இருந்து என் பொண்ணை சேஃப்டி பண்றதுக்கு தான் நான் கூடவே வந்தேன். 2 நிமிஷம் அப்படி போறதுக்குள்ள வந்துட்டியே.
அங்கிள் சாரி, நான் அந்த எண்ணத்துல வரல.
என்னடா அங்கிளு,
அப்பா அப்பா ப்ளீஸ், அவர் மேல எந்த தப்பும் இல்ல.
உன்னை ஃபாலோ பண்ணி இவ்வளவு தூரம் வந்ததும் இல்லாம கைய பிடிச்சு வேற இழுக்கிறான். இவனை போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சா தான் சரியா வரும். வாடா வாடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
அப்பா
அங்கிள், நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
சார், அவன் மேல எந்த தப்பும் இல்லை சார்.
யாரா நீ? என் பொண்ண கைய பிடிச்சி இழுத்தது தப்பு இல்லையா?
அப்பா, அவர் வேணும்னே கைய பிடிச்சு இழுக்கல.
கைய பிடிக்கிறதுக்காக ஒரு காரணத்தை சொல்லியிருப்பான். இவன மாதிரி ஆளுங்களை ஒரு தடவை ஜெயிலுக்கு அனுப்பிச்சா தான் திருந்துவானுங்க. வாடா வாடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாடா வாடாங்கிறல்ல.
அங்கிள் அங்கிள் விடுங்க அங்கிள், சொன்னா கேளுங்க ப்ளீஸ், விடுங்க அங்கிள்.
யோ, அறிவு இருக்காயா உனக்கு?
டேய், நீ அவனுக்கு சப்போர்ட்டா? உன்னையும் போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
உன் மண்டைய பொளக்கிற பாரு இப்போ.
ஐயோ சாரிங்க, ப்ளீஸ்ங்க, அவர் மேலதாங்க தப்பு.
என்னையா இப்படி பண்ணிட்டீங்க?
என் மேல என்னம்மா தப்பு இருக்கு?
பாருங்கப்பா, உங்களால அவருக்கு தலையில அடிபட்டு ரத்தம் வந்துட்டு இருக்கு.
வாடா மாப்ள, ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
இல்ல பரவாயில்ல
டேய்
என்னையா தப்பு பண்ணிட்டா நீ இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற?
டேய், உங்க அக்கா தங்கச்சியை எவனாவது கைய பிடிச்சி இழுத்தா பாத்துக்கிட்டு இருப்பியா?
யோ, அவன் கையை பிடிச்சி இழுத்தது பாத்தியாயா?
என் மக கைய பிடிச்சி இழுத்தத பார்த்து தான் டென்ஷன் ஆகி ஓடி வந்தேன்.
அங்கிள், அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்ன நடந்துச்சு?
சௌமியா கால் தடுமாறி கீழே விழ போனா, அவளை நான் தடுத்து கீழே விழாம பார்த்துக்கிட்டேன்.
ஆமாப்பா, அவசரப்பட்டுட்டீங்கப்பா.
வாடா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். இந்த மிருகத்தை போய் அப்பன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, வாடா.
அப்பா, சுதாகர் என்ன காப்பாத்தலன்னா அவர் மண்டை உடைஞ்ச மாதிரி ஏன் மண்டை உடைஞ்சிருக்கும்.
ஐயோ, தப்பு பண்ணிட்டேனம்மா.
வணக்கம் சார்.
ஆ வாங்க சார், welcome.
எனக்காக தானே வெயிட் பண்றீங்க?
ஆமா சார், டாக்குமெண்ட் மேட்ரை பக்கவா பண்ணிட்டீங்களா?
எங்க சார் கம்பெனி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டை தெளிவா ரெடி பண்ணி வச்சிருக்காரு. எதுவுமே மிஸ் ஆகாது. இந்தாங்க படிச்சு பாருங்க.
ம், நீங்க சொன்ன சார் தான். ம் ம் கிளியர்.
ஆமா, பவித்ரா மேடத்துக்கு இதுல சம்மதம் தானே?
முழு சம்மதம் இல்லை, பட் இந்த கம்பெனிக்கு பவித்ரா எம்டியா இருந்தாதான் கம்பெனிக்கு கௌரவம்.
அவங்க சம்மதிக்காத பட்சத்துல நீங்க எதுக்கு ஃபோர்ஸ் பண்றீங்க?
அதுக்காக தகுதி இல்லாத ஒருத்திய தலைமை பொறுப்புல உட்கார வைக்கிறது நியாயமா சார்?
பத்மினி மேடம் விட்டு கொடுக்க தயார் தானே? அதுல எந்த மாற்றமும் இல்லையே.
பத்மினியே உங்க சீஃப் கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களோட சம்மதம் இல்லாம உங்களை ஏற்பாடு பண்ணுவாங்களா என்ன?
பவித்ரா மேடம் பேர்ல கம்பெனி டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கே அவங்க முழுசா சம்மதிக்கலன்னு சொல்றீங்க. எழுதி கொடுக்கிற பத்மினி மேடம் எப்படி முழுசா சம்மதிச்சாங்கன்னு ஒரு சந்தேகம்தான்.
பவித்ரா வேணான்னு சொல்றான்னா அது அவளோட பெருந்தன்மை. பத்மினி கூட பவித்ராவை கம்பேரே பண்ணாதீங்க.
ம், ஓகே சார். எங்க சார் வேலையை கரெக்டா முடிச்சிட்டாரு. நீங்க போய் சைன் வாங்கி கொடுங்க. இன்னைக்கே ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு அனுப்பிடுவோம்.
உடனே போறேன், நாள் வேற நல்லா இருக்கு, இங்கே வெயிட் பண்ணுங்க.
ம், ஆமா சார். Okay sir.
Madam ஒரு நிமிஷம் மேடம், டாக்குமெண்ட் ரெடியாகி வந்துடுச்சு. நீங்க நல்லா படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போட்டா போதும்.
என்னது இது?
கம்பெனியை பவித்ரா கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண போறதா சொன்னீங்கல்ல, அதுக்கான அக்ரிமெண்ட்.
இந்த கம்பெனிக்காக நான் எவ்வளவு அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணிருக்கேன்?
ஒரு 73 கோடி ரூபா.
அப்போ பவித்ராவை அந்த அமௌண்ட் எடுத்துட்டு வர சொல்லுங்க, நான் கம்பெனி எழுதி கொடுக்குறேன்.
இது நியாயமான பேச்சா தெரியல பத்மினி மேடம்.
போலீஸ் ஆபீசரா இருந்த என் புருஷனை ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் மூலியமா பவித்ரா பொறுக்கி ஆக்குனது எந்த விதத்துல நியாயம்?
பாண்டியன் சார் செஞ்ச தப்புக்காக பவித்ரா அந்த நேரத்தில் எடுத்த முடிவு அது. இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
கம்பெனியை பவித்ராவுக்கு திருப்பி தரணும்னு ஆசைப்பட்டதுக்கும் பவித்ரா தான் காரணம். இப்ப கம்பெனியை திருப்பி தரக்கூடாதுன்னு முடிவு எடுத்ததுக்கும் பவித்ரா தான் காரணம்.
ரெண்டுத்துக்கும் ஒரே காரணம் தான், உங்களோட பேராசை.
கம்பெனியை பவித்ராவுக்கு திருப்பி தரணும்னு ஆசைப்பட்டதுக்கும் பவித்ரா தான் காரணம். இப்ப கம்பெனியை திருப்பி தரக்கூடாதுன்னு முடிவு எடுத்ததுக்கும் பவித்ரா தான் காரணம்.
ரெண்டுத்துக்கும் ஒரே காரணம் தான், உங்களோட பேராசை. கம்பெனியை நீங்களே வச்சுக்கோங்க. ஆனா இந்த கம்பெனியோட மொத்த மதிப்பு 120 கோடி ரூபாய். இன்னும் நீங்க எங்களுக்கு 50 கோடி ரூபாய் தரணும்.
73 கோடி ரூபான்னு முடிவு பண்ணி நீங்க எனக்கு வித்தாச்சு.
வயித்துல அடிக்க வரான்னு மாதவி கிட்ட இருந்து தப்பிச்சு உன்கிட்ட வந்தா நீ முதுகுல குத்திட்ட. கண்ணுக்கு முன்னாடி வயித்துல அடிக்க வந்த விரோதி மாதவியை கூட மன்னிச்சிடலாம். ஆனா மறைஞ்சிருந்து முதுகுல குத்துற விரோதிய மன்னிக்கவே முடியாது.
யார் யார மன்னிக்கிறது? நான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறேன். நான் சொல்றதை மட்டும்தான் நீங்க செய்யணும். அதாவது நீங்களும் பவித்ராவும்.
பவித்ராவை சொல்லணும், நன்றி இல்லாதவங்களை தேடி தேடி போய் உதவி செய்யறா பாரு. பத்மினி, கடைசியா கேக்குறேன், இந்த பத்திரத்துல கையெழுத்து போட முடியுமா முடியாதா? என்ன பண்றீங்க?
வெளியில போ. கொஞ்சம் இறக்கப்பட்டது தப்பா போச்சு. முதல்ல இவனை கம்பெனி விட்டு துரத்தணும்.
Sorry sir,
என்னாச்சு?
வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறிடுச்சு.
என்ன சார் சொல்றீங்க?
பத்மினிய வேதாளம் சொல்றதை விட பிசாசுன்னு சொல்றதுதான் பெட்ரு.
என்ன சைன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா?
பத்திரத்தையே சுக்குநூறா கிழிச்சு போட்டுட்டாங்க சார்.
எங்க சார் சந்தேகப்பட்டதுனால தான் பத்மினி மேடத்துக்கு முழு சம்மதமானு கேட்டாரு.
உங்க சீஃப் தெளிவானவர் தான், பத்மினியை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கிறாரு.
அறிவு சார், சொல்றேனேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நல்லா படுத்து தூங்கி ருசி கண்டவனும் பதவியில இருந்து ருசி கண்டவனும் அவ்வளவு ஈஸியா விட்டு கொடுக்க மாட்டாங்க சார்.
எல்லாம் கரெக்டு தான். நல்ல வேளை பவித்ரா இந்த நேரம் இல்ல, இருந்திருந்தா என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிருப்பா.
சரிங்க சார். பத்மினி மேடம் மனசு மாற வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே இல்லாத மாதிரி தான் தெரியுது. உங்க சீஃப் கிட்ட சொல்லிடுங்க.
சரி, அப்ப நான் கிளம்புறேன் சார்.
ஓகே சார், பார்க்கலாம். பத்மினி, இனிமே உனக்கு பிரச்சனையை உண்டு பண்றது தான் எனக்கு முழு வேலையே.
என்னக்கா சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது?
நம்ம கிட்ட இருக்கிற சரக்கு செம ஸ்பீடா ஓடிக்கிட்டு இருக்கு. ஏரியாவில் நமக்கு வேண்டாதவனுங்கெல்லாம் அடங்கி ஒடுங்கிட்டானுங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
பாண்டியனும் ஒரு காரணம்.
பாண்டியன் தான் முழுக்க முழுக்க காரணம். இனிமே பாண்டியன்கிட்ட தண்ணி அடிக்கிறத பத்தி பேசக்கூடாதுடா, பிரச்சனை வந்துடும்.
ஆமாங்கா, நானே உங்ககிட்ட சொல்லணும்னு இருந்தேன்.
இப்ப வரைக்கும் நமக்கு பாண்டியன் மூலமா ஏகப்பட்ட வருமானம் வந்துகிட்டு இருக்கு. பாண்டியனுக்கு இப்ப வரைக்கும் ஷேர் தரவே இல்லை. எவ்வளவு தரலாம்?
அக்கா, இதை பத்தி நீ பாண்டியன்கிட்ட தான் பேசணும். அவர் எவ்வளோ கேட்குறாரோ அதில் முன்ன பின்ன வச்சு பேசி கொடுத்துட்டு.
அவர் பத்தலேன்னு கோச்சிட்டு போயிட்டா என்னடா பண்றது? பாண்டியன் தான் இப்ப நமக்கு பணம் காய்க்கிற மரமே.
அக்கா அக்கா போச்சுக்கா, மொத்தமா போச்சுக்கா, எல்லாம் போச்சுக்கா.
என்னடா போச்சு?
கூவம் ஆத்தோரமா நாம பதுக்கி வச்சிருந்தோமே போதை பொருள், அந்த போதை பொருளை போலீஸ் எப்படியே கண்டுபிடிச்சி மொத்தத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்க.
ஆமா,
அக்கா அக்கா போச்சுக்கா, மொத்தமா போச்சுக்கா, எல்லாம் போச்சுக்கா.
என்னடா போச்சு?
கூவம் ஆத்தோரமா நாம பதுக்கி வச்சிருந்தோமே போதை பொருள், அந்த போதை பொருளை போலீஸ் எப்படியே கண்டுபிடிச்சி மொத்தத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்க.
ஆமா,
அந்த இடத்த கண்டுபிடிக்க முடியாது. போலீஸ் எப்படி வந்துச்சு?
யாராவது போலீஸ்ல போட்டு கொடுத்துருப்பாங்க.
எவ்வளவு மதிப்பிட அந்த சரக்கு?
அக்கா, மொத்த சரக்கையும் அங்கதாங்க ஸ்டாக் வச்சிருந்தோம். 2 கோடி ரூபாய்க்கு சரக்கு இருக்கும்.
எப்படியும் போலீஸ் உன்னை தேடி வருக்கா.
பாண்டியன் இருக்காருடா.
எனக்கு அந்த பாண்டியன் மேலதாக்கா சந்தேகம்.
வாயமுர்ரா. பாண்டியனை குறை சொல்ற தகுதி உனக்கு இல்ல.
நேத்து வந்து பாண்டியனை தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்களேன்னு நீ பொறாமையில பொங்காத.
சரக்கை வாங்கிட்டு வந்தப்ப மாட்டிருக்கோம், இல்ல பார்ட்டிக்கு கொண்டு வரப்ப மாட்டிருக்கோம். அதெல்லாம் 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா பொருள்.
புரியுதுடா. தண்ணி கேன் போடுற கம்பெனி மாதிரி வெளியில காட்டிக்கிட்டு உள்ளுக்குள்ள சரக்கு வச்சிருந்தோம். இத்தனை நாள் சம்பாதிச்சதெல்லாம் போச்சேடா.
1 கோடி ரூபாய் சரக்கு நம்ம பணம் தர வேண்டியிருக்கா.
எவனோ நம்ம வீட்டுல இளவுல வச்சுட்டான்டா.
அக்கா அக்கா நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பாண்டியனை நம்ம வாட்ச் பண்ணி ஆகணும்.
பாண்டியன் இப்ப வரைக்கும் விசுவாசமா தான் இருக்காரு. பெரிய குப்பை சேதுவ எப்ப பாண்டியன் சார் கை வச்சாரோ அப்பவே அவர் விசுவாசத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்.
பாண்டியனை சந்தேகப்பட்டா நாமளே நம்மள சந்தேகப்படுற மாதிரி.
2 கோடி ரூபா சரக்கு இப்ப போலீஸ்ல மாட்டிக்கிருச்சு. ஆனா இது வரைக்கும் பாண்டியனை காணோம். எங்க போனா பாண்டியன்?
மரியாதையா பேசு. நமக்கு தேவைப்படுறப்ப வருவாரு. அவர் ஒண்ணும் உன்ன மாதிரி ரவுடி இல்ல.
அக்கா, இந்த மாதிரி ஆயிப்போச்சுன்னு பாண்டியனுக்கு தகவல் சொன்னா தானா வர போறாரு.
போன இடுறா.
ம்.
சொல்லு நீலாவதி,
சார், ஒரு சம்பவம் நடந்து போச்சு சார்.
என்ன நடந்தது?
பூவும் ஆத்தோரம் நம்ம குடோனை போலீஸ் சீஸ் பண்ணிடுச்சான்.
கூவம் ஆத்து ஓரம் குடோன் வச்சிருந்தியா நீ? சொல்லவே இல்லை.
உங்களுக்கு தெரியாது, ஏதாவது செஞ்சு பாதியாவது மீட்க முடியுமா சார்? உங்க போலீஸ் பவரை கொஞ்சம் யூஸ் பண்ணி பாருங்களேன்.
நான் நேரில் வரேன்.
வாங்க வாங்க. கூவம் ஆத்தோரம் இருந்த குடோனை பத்தி பாண்டியன் சாருக்கு தெரியாது, அவரே ஷாக் ஆகுறாரு.
சரி, ஏதாவது திரும்ப கிடைக்க வாய்ப்பு இருக்காமா?
பேசி பாப்போம்.
ஏதோ நாடகம் நடக்குதுக்கா, நடக்கட்டும் நடக்கட்டும்.
போடா, நானே எரிச்சல்ல இருக்கிறேன், எரியற நெருப்புல எண்ணெய் ஊத்திட்டு இருக்கியா?
ஆ.
போடாங்கறல்ல. போலீஸ்க்கு போட்டு கொடுத்தது மட்டும் எவனு தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோ, சாதாரணமா விட மாட்டேன்டா தம்பி.
ராஜ், என்ன வீடு ரொம்ப சைலண்டா இருக்கு? மறுபடியும் சுதாகர் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணாரா?
அவன்கிட்ட தான் உங்க அப்பா பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்காரு.
என்னப்பா, என்ன நடந்துச்சு?
அது வந்து நான் அவசரப்பட்ட ஸ்வேதா.
நீங்க எப்பதான் பொறுமையா இருந்திருக்கீங்க? சோமி, என்னாச்சு? சுதாகர் வந்து உன்னை எங்க பார்த்தா?
இல்லக்கா, நானும் அப்பாவும் வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருந்தோம்.